بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் விசேட அமர்வுகள் என்ற தொடர் வகுப்பில் நாம் அனைவரும் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நடைபெற்ற வகுப்பில் அல் குர்ஆனை ஓதக்கூடிய இரு வகைகளில் ஒரு வகையான திலாவத்துன் ஹுக்மியா எனக்கூடிய அமைப்பு சம்பந்தப்பட்ட சில தகவல்களை பார்த்தோம். திலாவத்துன் ஹுக்மியா என்றால் என்ன, அதனுடைய உள்ளடக்கம் எவ்வாறு இருக்கின்றது, குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் அதனை கருத்தூன்றி ஓதுவதுடைய அவசியம் குறித்து அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொல்லியிருக்கிறார்கள், குர்ஆனிலே உள்ள விடயங்களை புறக்கணிப்பதால் உண்டாகக்கூடிய கெடுதிகள் என்ன என்ற அம்சங்களை நாங்கள் அந்த வகுப்பின் போது உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம். இன்றைய வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட இறுதி தலைப்பை உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அதுதான் அல் குர்ஆனை ஓதுவது அவசியம், அவருடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொண்ட நாங்கள் அந்த குர்ஆனை ஓதுவதற்குரிய ஒழுங்குகள் என்ன, அதாவது ஆதாபு திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதற்குரிய ஒழுங்குகள் என்ற தலைப்பின் கீழால் சில அம்சங்களை உங்களுக்கு சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அந்த அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆனை பொறுத்த மட்டிலே அது அல்லாஹுடைய கலாமாக இருந்து கொண்டிருக்கின்றது, அல்லாஹு தாலாவுடைய பேச்சாக இருந்து கொண்டிருக்கின்றது. உலகத்திலே எத்தனையோ வகையான புத்தகங்களை பார்க்கிறோம், அதனை வாசிக்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். அப்படியான புத்தகங்களை வாசிக்கின்ற நேரத்தில் ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய மனோபாவம் அல்ல அல் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் என்பதை நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் குர்ஆனை ஓதுகின்றோம் என்றால் நாங்கள் அல்லாஹுடைய பேச்சை, அல்லாஹுடைய கலாமை ஓதுகின்றோம் என்பதுதான் அர்த்தமாக இருக்கின்றது.
அல்லாஹு தாலா எங்களுடைய ரப், எங்களை படைத்து பரிபாலிக்கின்றான். அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவன் பேசிய அந்த வார்த்தைகளைத்தான் நாங்கள் என்ன செய்கிறோம், குர்ஆன் ஓதுதல் என்பதன் மூலம் செய்கிறோம் என்றதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே மற்ற மற்ற புத்தகங்களை வாசிக்கின்ற நேரத்தில் நாங்கள் நடந்து கொள்வதை போன்று குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் எங்களால் நடந்து கொள்ள முடியாது. அதற்கென்று தனியான ஒரு கௌரவம் இருக்கிறது என்ற அடிப்படையிலே குர்ஆனை ஓதக்கூடியவர் பேண வேண்டிய ஒழுங்குகள் என்ன என்பதை பற்றி எங்களுடைய உலமாக்கள் பல நூல்களிலே எழுதியிருக்கிறார்கள். பல ஒழுக்க விழுமியங்களை குர்ஆன் சொன்ன ஆதாரங்களின் அடிப்படையில் தொகுத்து கூறியிருக்கிறார்கள். அப்படியான ஒழுக்க விழுமியங்களில் சிலதைத்தான் இன்றைய வகுப்பிலே நான் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே முதலாவது ஒழுக்க விழுமியம் என்னென்றால், அல் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் எங்களிடத்தில் தூய்மையான எண்ணம் இருக்க வேண்டும், நீயத்து இருக்க வேண்டும். நல்ல இஹ்லாஸான நீயத்து கட்டாயம் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் எங்களிடத்தில் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் குர்ஆன் ஓதுவதை பொறுத்த மட்டிலே அது ஒரு இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இபாதத்துகளை செய்வதற்கு கட்டாயம் நீயத்து தேவைப்படுகிறது. எனவே குர்ஆன் ஓதுதல் என்ற இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு எங்களிடத்திலே இஹ்லாஸ் இருக்க வேண்டும், மன தூய்மை இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனிலே சூரா ஜுமருடைய இரண்டாவது வசனத்திலே அல்லாஹு தாலா இபாதத்து எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி கூறும்போது கூறுகிறான், ஃபஅபுதில்லாஹ முஹ்லிஸன் லஹுத்தீன். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு கட்டுப்பட்டவனாக இஹ்லாஸாக உன்னுடைய இபாதத்தை நிறைவேற்று, அல்லாஹுவை வணங்கு என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகின்றான். ஆக இபாதத்துகள் இஹ்லாஸாக நிறைவேற்றப்பட வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் என்ற நல்ல எண்ணத்தோடு அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படையைத்தான் இந்த வசனம் எங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறது. அப்ப அந்த அடிப்படையில அல் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்திலே நல்ல எண்ணம் எங்களிடத்திலே இருக்க வேண்டும். வேற வேற எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது. முகஸ்தூதி இது மாதிரியான அம்சங்கள் காணப்படக்கூடாது. அல்லது பொழுதுபோக்கு, அல்லது எல்லோருக்காக வேண்டி, அல்லது நேரத்தை கழிக்கிறதுக்காக வேண்டி என்று இது மாதிரியான பிழையான எண்ணங்களை வரவழைத்து அதை ஓதுவதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகளை ஒரு காலமும் நாங்கள் பால்படுத்தி விடக்கூடாது. மாற்றமாக அல் குர்ஆனை ஓதுவது இபாதத் என்ற அடிப்படையில நல்ல ஒரு எண்ணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். முஸ்ஹஃபை கையில் எடுக்கின்ற நேரத்தில், குர்ஆனை கையில் எடுக்கின்ற நேரத்தில் அந்த எண்ணம் எங்களிடத்தில் வர வேண்டும். நான் அல்லாஹுடைய கலாமை ஓதப் போகிறேன், அல்லாஹுடைய பேச்சை நான் ஓதப் போகிறேன், அதனால இது நல்ல ஒரு நோக்கத்தோட அல்லாஹுக்காக வேண்டி மன தூய்மையாக நான் இது ஓதப் போகிற என்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் குர்ஆனை புரட்ட வேண்டும் என்றதை நல்ல முறையில புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாம நாங்கள் நடந்து கொள்வோம் என்று சொன்னால் நாங்கள் ஓதுவதன் மூலம் எங்களுக்கு எந்த ஒரு பிரயோசனமும் கிடைக்கப் போவதில்லை என்பதை நல்ல முறையில விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இக்ரஉல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். என்ன சொல்கிறார்கள்? நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். வப்தகு பிஹி வஜ்ஹல்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே அவனுடைய கூலியை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்ப அல்லாஹு தஆலாவுடைய முகத்தை நாடி நீங்கள் குர்ஆனை ஓதிக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப இந்த வார்த்தையின் மூலம் எதை உணர்த்த வருகிறார்கள் என்றால், குர்ஆனை ஓதுங்கள் என்று வெறுமனே ரசூலுல்லாஹ் சொல்லாமல், ஓதுங்கள், அதன் மூலமாக அல்லாஹ்வை நீங்கள் நாடுங்கள், இஹ்லாஸாக அதனை செய்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், பின்னால் ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே குர்ஆன் ஓதக்கூடிய மக்கள் இருப்பார்கள், அவங்க குர்ஆன் ஓதுற மாதிரி நீங்கள் ஓத வேண்டாம் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். நபி அவர்கள் தொடர்ந்து சொல்கிறார்கள், மின் கப்லி அன் யஅதிய கௌமுன், ஒரு சமூகம் வரும், அந்த சமூகம் வாரதற்கு முன்னர் நீங்க இஹ்லாஸாக குர்ஆனை ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அந்த சமூகம் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னால், யுகீமூனஹு இகாமத்தல் கிதஹ், கிதஹ்ன்னு சொல்றது அதாவது அம்பு என்று சொல்லலாம், அம்பு அதாவது வில்லில வைத்து விடப்படுகின்ற அம்பு, இந்த அம்பை போன்று அவர்களுடைய குர்ஆன் ஓதுதல் இருக்கும் என்று சொல்கிறார்கள். இப்ப அம்பை பொறுத்த மட்டிலே வில்லிலே வைத்து அதனை நாங்கள் வளைத்து விடுகிற நேரத்தில் மிக வேகமாக அது என்ன செய்யும் என்றால் அந்த வில்லிலிருந்து பாய்ந்து செல்லும். இது மாதிரி அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் குர்ஆனை ஓதுவார்கள். யத்தஅஜ்ஜலூனஹு வலா யத்தஅஜ்ஜலூனஹு என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் குர்ஆனை ஓதுவார்கள். அந்த குர்ஆனை ஓதுவதன் மூலமா இந்த வார்த்தை உலமாக்கள் விளக்கம் சொல்ற நேரத்தில் யத்தஅஜ்ஜலூனஹு வலா யத்தஅஜ்ஜலூனஹு என்பது உலமாக்கள் விளக்கம் சொல்லும் போது சொல்கிறார்கள், அவர்கள் குர்ஆன் ஓதுவார்கள், அதன் மூலமாக உலகத்திலே வரக்கூடிய வருமானத்தை தான் பார்ப்பார்கள். உலகத்திலே ஒன்றை எதிர்பார்த்து அவர்கள் செய்வார்கள், ஆனால் ஆகிரால நன்மை கிடைக்கணும் என்ற அடிப்படையில் அதை செய்ய மாட்டார்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் அவர்கள் குர்ஆனை ஓதுவார்கள், சரளமாக ஓதுவார்கள். அதாவது வில்லிலே இருக்கக்கூடிய அம்பை நாங்கள் விடுகிற நேரத்திலே எவ்வளவு வேகமாக அந்த இடத்தை விட்டும் அது வேகமாக போகுமோ அது மாதிரி வேகமாக குர்ஆனை ஓதுவார்கள். நாவுல இருந்து குர்ஆனுடைய வசனங்கள் மிக வேகமாக வெளியேறிவிடும். அதன் மூலமாக அவர்கள் இந்த துனியாவுடைய சம்பாத்தியத்தையும் தான் பார்ப்பார்கள், ஆகிராவுடைய கூலியை எதிர்பார்க்க மாட்டார்கள். அப்படியான கூட்டம் வருவதற்கு முன்னர் நீங்கள் குர்ஆனை இஹ்லாஸாக ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அவர்கள் இங்கே இனங்காட்டிய இந்த பண்பை நாங்கள் ஓரளவு நம்முடைய சமூகத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ரமதானுடைய காலங்களிலே அல் குர்ஆனை கொண்டு பணம் சம்பாதிக்கின்ற நோக்கத்திலே ஈடுபடக்கூடிய சில காரிகளுடைய சில ஹுஃபாதுகளுடைய நிலைமையை நாங்கள் சமூகத்திலே பார்க்கிறோம். பல இடங்களிலே ரமதான் தொழுகையை நிறைவேற்று நிறைவேற்றுவதற்காக, தராவிஹ் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வாக்களித்திருப்பார்கள். குறிப்பிட்ட ஒரு நேரத்திலே வேகமாக தொழுது முடிப்பார்கள். அதற்கு பிறகு அடுத்த இடத்துக்கு செல்வார்கள், அங்கேயும் குறிப்பிட்ட நேரத்தில் வேகமாக தொழுவார்கள். இப்படி இந்த ரமதான் மாதத்திலே பணத்தை நோக்கமாக வைத்து தான் முழுமையாக குர்ஆன் ஓதுவதையும் தராவீஹ் தொழுகை தொழுவிப்பதையும் அடிப்படையாக வைத்து செயற்படக்கூடிய நிறைய பேரை நம்முடைய சமூகத்திலே பார்க்கலாம். உண்மையிலேயே இவர்கள் ஓதுவதன் மூலமாக துனியாவுடைய சம்பாத்தியத்தை எதிர்பார்க்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை இந்த மாதத்திலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்ற நோக்கத்தை பார்க்கிறார்கள். அப்படியான இடங்கள் கிடைக்கக்கூடிய இடத்தை தெரிவு செய்து அதிலே போய் நாங்கள் வேகமாக தொழுவித்து சம்பாதித்துக் கொள்ளலாம் என்ற நோக்கத்தை பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஓதுவதன் மூலம், அதே மாதிரி தொழுவிப்பதன் மூலமாக ஆகிராவிலே ஒன்றும் அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நபி அவர்கள் சொல்கிறார்கள், இப்படியானவங்க நடந்து கொள்ற மாதிரி நீங்க நடந்து கொள்ள வேண்டாம், குர்ஆனை ஓதும் போது இஹ்லாஸாக ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இது முதலாவது ஒழுக்க விழுமியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவது ஒழுக்க விழுமியம் என்று சொன்னால், அல் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்திலே எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் குர்ஆனின் பால் ஒருமைப்படுத்த வேண்டும். வேற வேற சிந்தனைகள், வேற வேற யோசனைகள், அவைகளை சிந்தித்து கொண்டு யோசனை எங்கேயோ இருக்கிறது, ஓதுதல் எங்கேயோ இருக்கிறது, இந்த நிலைப்பாட்டிலே நாங்கள் இருக்கக்கூடாது. மாற்றமாக குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் எங்களுடைய முழுமையான சிந்தனை அந்த குர்ஆனில் இருக்க வேண்டும். எங்களுடைய உள்ளத்தை வேறு வேறு இடங்களுக்கு செலுத்தாமல் முழுமையாக அந்த குர்ஆனை ஓதுவதிலே செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் அச்சப்பட்டு ஓத வேண்டும். என்னை படைத்த ரப்புல் ஆலமீனுடைய வரிகளை நான் வாசிக்கிறேன், அந்த வரிகளை நான் ஓதுகிறேன், அவன் இப்படி சொல்லுகிறான், இப்படி சொல்லுகிறான், இது மாதிரியானவைகளை மனதில் எடுத்துக்கொண்டு நாங்கள் அச்சத்தோடு குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் குர்ஆனை ஓதும் போது அல்லாஹு தாலா என்னோடு பேசுகின்றான் இந்த எண்ணத்திலே நாங்கள் ஓத வேண்டும். ஏனென்றால் குர்ஆன் அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய பேச்சா இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே உள்ள ஒவ்வொரு வசனத்தை ஓதுகின்ற நேரத்தில் அல்லாஹு தாலா என்னோடு நேரடியாக உரையாடுகிறான், நான் அந்த உரையாடலை செவிமடுத்துக் கொண்டிருக்கிறேன், அதனை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இப்படியான ஒரு எண்ணத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும், குர்ஆனை ஓதும் போது ஓத வேண்டும். ஏன்னா அதுல ஒவ்வொரு வசனமும் அல்லாஹு தாலாவுடைய கலாமாக, அல்லாஹ்வுடைய பேச்சாக இருக்கிறது. இப்போ ஒவ்வொன்றை நாங்கள் ஓதுகிற நேரத்தில் அல்லாஹ் என்னோடு பேசுகிறான், அல்லாஹ் என்னோடு உரையாடுகிறான் என்ற மாதிரியான எண்ணத்திலே தான் நாங்கள் குர்ஆனை ஓத வேண்டும் என்பதையும் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவது ஒழுக்க விழுமியமாக இருந்து கொண்டிருக்கிறது.
மூணாவது ஒழுக்க விழுமியம் என்னன்னு சொன்னால், அல் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் அது ஓதுவதற்கு பொருத்தமான இடத்தை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். கண்ட கண்ட இடங்களிலே நாங்கள் என்ன செய்யக்கூடாது, அல் குர்ஆனை ஓதக்கூடாது. ஏனென்றால் அது கண்ணியத்துக்குரிய ஒரு வேதமாக இருக்கின்றது. அதனை நாங்கள் நல்ல இடங்களை பார்த்து ஓதுவதற்கு தெரிவு செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரியும், அல் குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்பு தொடர்பாக நான் நடத்திய வகுப்புல சொல்லப்பட்ட ஹதீஸ்களை பார்க்கிற நேரத்துல பள்ளிவாசலிலே அல் குர்ஆனை ஓதுவதுதான் சிறப்புக்குரியது என்றதை நாங்கள் பார்த்தோம். அவ்வாறு பள்ளிவாசலில் இருந்து இரண்டு ஆயத்துக்களே அல்ல மூன்று ஆயத்துக்களை ஒருவர் ஓதினால் கூட அதுக்கு பெரிய ஒரு பாக்கியம், பெரிய ஒரு நலவு இருப்பதாக நாங்கள் ஹதீஸ்களை பார்த்தோம். அப்ப அதனால குர்ஆனை ஓதுகின்ற நேரத்துல பள்ளிவாசல் மாதிரியான சிறந்த இடங்களை தெரிவு செய்து ஓதுவதற்கு நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அசிங்கமான இடங்கள், நஜீசுகள் உள்ள இடங்களிலே நாங்கள் குர்ஆனை ஓதக்கூடாது. மலசல கூடங்கள் இது மாதிரியானவைகளுக்குள்ளே இருந்து கொண்டு நாங்கள் குர்ஆனுடைய பாடமாக்கின வரிகளை என்ன செய்யக்கூடாது, மீட்டக்கூடாது. மாற்றமாக தூய்மையான இடங்களில் அதனை ஓத வேண்டும். அது மாதிரி எந்த இடத்தில் நான் குர்ஆனை ஓதினால் அந்த குர்ஆனுக்கு கௌரவம் கொடுக்கப்பட மாட்டாதோ அந்த இடங்களில் நாங்கள் குர்ஆன் ஓதக்கூடாது. இது முக்கியமான ஒரு அம்சம். நாங்கள் ஒரு இடத்துல குர்ஆன் ஓதுகிறோம், ஆனா குர்ஆனுடைய வசனம் ஓதப்படுது என்பதை பார்த்து மௌனமாக இருந்து கேட்காத அல்லது அதனை கணக்கெடுத்து கணக்கெடுக்காம கதைச்சு கொண்டிருக்கக்கூடிய மஜ்லிசுகள்ல நாங்கள் குர்ஆனை ஓதக்கூடாது. ஏன்னா குர்ஆனை பொறுத்த மட்டும் ஓதுறதும் ஒரு இபாதத்தாக இருக்கிறது, ஓதுறதை கேட்கிறதும் ஒரு இபாதத்தாக இருக்கிறது. இப்ப நீங்க குர்ஆன் ஓத வேண்டும் எப்படியான இடத்துலன்னு சொன்னால், நீங்க ஓதுற ஒரு ஒரு கூட்டம் இருக்கின்ற இடத்துல அல்ல பலர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடத்துல நீங்க குர்ஆன் ஓதினால் அதை கேட்கக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்கன்றால் அந்த இடத்துல நீங்கள் ஓத வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் தனிமையாக ஓத வேண்டும், அல்ல நீங்க ஓதுறத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய இடத்துல ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு ஒழுக்கத்தையும் நாங்கள் கட்டாயம் கருத்திலே கொள்ள வேண்டும். ஏன் நான் இதை சொல்கிறேன் சொன்னால், இந்த விடயம் இன்றைக்கு நிறைய மக்களால குர்ஆன் ஓதுகின்ற விடயத்தில் அவதானிக்கிறல்ல. சில நேரங்கள்ல குர்ஆன் ஓதுவாங்க, வீட்டில் உள்ளவர்கள் கதைத்து கொண்டிருப்பார்கள். குர்ஆன் ஓதுவாங்க, சபையில் உள்ளவர்கள் கதைத்து கொண்டிருப்பார்கள். இவர் மட்டும் ஓதி கொண்டிருப்பார், ஆனா மற்றவங்க எல்லாம் உலக கதைகள்ல, உலக விடயங்கள்ல, மற்ற மற்ற விடயங்கள்ல கதைத்து கொண்டிருப்பாங்க. இப்படியான இடங்கள்ல குர்ஆன் ஓதப்படுவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னா, அது குர்ஆனுக்கு இஹானாவாக, இழிவாக அமையுது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா குர்ஆன் ஓதப்படக்கூடியதும் ஒன்றுதான், கேட்கப்படக்கூடியதும் ஒன்று என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனாலதான் உலமாக்களுடைய ஃபத்வாக்களை நாங்கள் எடுத்து பார்க்கிற நேரத்துல எந்த அளவுக்கு சொல்றாங்க என்றால், நாங்க கெசட்டுகள்ல சீடிகள்ல கூட குர்ஆன்ல உள்ள சூறாக்களை அப்படியே போடுகின்ற நேரத்துல அதனை கேட்கிறதாக இருந்தால்தான் அதை போட வேண்டும். நான் வீட்டுல உதாரணமாக குர்ஆன் சீடி ஒன்றை நான் போடுறேன்னு சொன்னால் அதை வீட்டில் உள்ளவர்கள் கேட்கிறதென்றால் தான் அதனை போட வேண்டும். இல்ல அந்த பாட்டுல கிராத்து போய் கொண்டிருக்கிறது, ஒவ்வொருத்தரும் அவங்களோட பாட்டுல கதைச்சு கொண்டிருக்கிறாங்க, வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, யாருமே கவனிக்கலன்னா அது அல்லாஹ்வுடைய கலாமை கேவலப்படுத்துற மாதிரி. ஏன்னா நீங்க கேட்கிறது யாருடைய வார்த்தையுமே இல்லை, அல்லாஹ்வுடைய வார்த்தை, எங்களை படைத்து பரிபாலிக்கின்ற வார்த்தை. இப்ப சாதாரணமாக நாங்க இன்னொருவரோட கதைத்து கொண்டிருக்கிற நேரத்துல, ஒரு சபையில கதைச்சிட்டு இருக்கிற நேரத்துல நாங்க ஏதாவது ஒன்றை பேசும்போது சபையில் உள்ளவர்கள் யாரும் கணக்கெடுக்கலாட்டி எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். இவ்வளவு கதைச்சிட்டு இருக்கிறேன், எதுவுமே இவன் கேட்காம இருக்கிறார்கள் என்று நாங்க எவ்வளவு கோவப்படும். சாதாரணமா எங்கட பேச்ச சபையில் உள்ள மக்கள் கேட்காம இருக்கிற நேரத்தில் இந்த அளவு கோபம் வருகிறது. இப்ப நாங்க குர்ஆன சீடியில கேட்கிறது அல்லது ஓதுறது அல்லாஹுடைய வார்த்தை இருக்கு, ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தை முழுக்க அதுல ஹிதாயத் இருக்கிறது, அதுல நிறைய நலவுகள் இருக்கிறது, அதுல ஒரு மனிதன் வாழ்வதற்குரிய அனைத்து தத்துவங்களும் இருக்கிறது. இப்படி எல்லாம் அந்த குர்ஆன்ல இருக்கிற நேரத்துல அதை ஓதுற நேரத்துல யாரும் கேட்கலன்னு சொன்னால், அல்லது சீடிகள்ல போடுற நேரத்துல யாருமே அதற்கு கவனம் கொடுக்காம இருக்கிற அந்த இடம் குர்ஆன் ஓதுவதற்கு பொருத்தமான இடம் இல்லை என்பதுதான் அர்த்தமா இருக்கிறது. அப்படியான இடங்களை நீங்க காணுவீங்கன்னு சொன்னா அப்படியான சீடிகளை ஓஃப் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான், அப்படியான கெசட்டுகளை நீங்க ஆஃப் பண்ணி விட வேண்டியதுதான். ஏன்னா அதுல இஹானா நடக்கிறது, குர்ஆனை கேவலப்படுத்தப்படுது. அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று வருகிற நேரத்துல அதுக்கு எல்லாரும் செவிபா செவிதாழ்த்தணும், கட்டாயம் காது கொடுத்து கேட்க வேண்டும். அப்படி யாரும் அவதானிக்கலன்னு சொன்னால் அந்த இடத்திலே குர்ஆன் ஓதப்படுவதற்கோ அல்லது குர்ஆன் கெசட்டுகள் போடப்படுவதற்கோ பொருத்தமில்லை என்று நான் விளங்கிக் கொள்ளணும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொதுவான இடங்கள்ல நீங்கள் குர்ஆன் ஓதுவதாக இருந்தால் நீங்கள் ஓதுவதை அவதானித்து கொண்டு இருப்பாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓதலாம். அல்ல நீங்க ஓதுற நேரத்துல மக்கள் அவங்க அவங்களோட வேலைகள் ஈடுபட்டு கொண்டு கதைத்து கொண்டு இருப்பீங்க என்றால் நீங்க தனிமையா ஓதுறதுக்கு ஒரு இடத்தை தெரிவு செய்வதுதான் சிறந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவும் அல் குர்ஆனை ஓதுவதோடு சம்பந்தப்பட்ட ஒழுக்க விழுமியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அல் குர்ஆனை ஓதுவதோடு சம்பந்தப்பட்ட நாலாவது ஒழுக்க விழுமியம் என்னென்றால், குர்ஆனை ஓத ஆரம்பிக்கின்ற நேரத்தில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும். ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். ஏண்டா ஒரு மனிதன் எந்த நேரமும் ஷைத்தானால் வழிகெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறான். ஷைத்தான் ஒரு மனிதனை வழிகெடுப்பதற்கு எந்த நேரமும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். இது பொதுவாக ஷைத்தானுடைய ஒரு தொழிலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே கூடுதலாக ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் தொழுகையுடைய இந்த குர்ஆன் ஓதக்கூடிய நேரமாக இருக்கிறது. அப்ப ஒரு மனிதன் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிற நேரத்துல எப்படியாவது இவனை ஓத விடக்கூடாது, எப்படியாவது இவனை குர்ஆனை ஓதுவதை நிறுத்த வேண்டும் என்றதுக்காக வேண்டி ஷைத்தான் பல்வேறுபட்ட சிந்தனைகளை குர்ஆன் ஓதக்கூடியவருடைய உள்ளத்திலே செலுத்துவான். சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் நீங்கள் சில நேரம் அதை உணர்ந்திரு உணர்ந்திருக்கலாம். குர்ஆனை ஓதுற நேரத்தில் இப்ப முடிப்போம், அவசரமா நிப்பாட்டுவோம், அந்த வேலை இருக்கிறது, இந்த வேலை இருக்கிறது என்று பல்வேறுபட்ட சிந்தனைகள் எல்லாம் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்துல தான் வரும். காரணம், ஷைத்தான் அந்த அளவுக்கு முயற்சி செய்கிறான், எப்படியாவது இந்த இந்த மனிதன் குர்ஆன் ஓதுவதை இருக்க குர்ஆன் ஓதாமல் இருக்க வேண்டும் என்றதுக்காக வேண்டி அவ்வளவு முயற்சி செய்கிறான் என்பது அது அர்த்தமா இருக்கிறது. அப்ப அதனாலதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா குர்ஆனை ஓதுறதுக்கு முன்னுக்கு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுமாறு எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹு தஆலா சூரா நஹலுடைய தொண்ணூத்தி எட்டாவது வசனத்திலே கூறும்போது கூறுகிறான், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், நபியே, நீங்கள் குர்ஆனை ஓதுவீர்கள் என்றால் அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்ட அந்த ஷைத்தானுடைய தீங்கை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா நபியை பார்த்து கட்டளையிடுகிறான். இதன் மூலம் எதனை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் என்றால், குர்ஆனை ஓத ஆரம்பிக்கிற நேரத்திலே அவுது சொல்லி நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். நிறைய மக்கள் குர்ஆனை ஓதுகிறார்கள், வெறுமனே பிஸ்மில்லா என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டு ஆரம்பிக்கிறார்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற வார்த்தையை சொல்லி ஆரம்பிப்பது மிக குறைவாக இருக்கிறது. இப்ப நான் கட்டாயம் இந்த வார்த்தையை சொல்லி குர்ஆனை ஆரம்பிக்க வேண்டும். அப்படி ஆரம்பிப்போம் என்று சொன்னால் ஷைத்தானுடைய ஊசலாட்டம் எதுவும் இல்லாமல் நல்ல முறையில குர்ஆனை ஓதிக்கொள்வதற்கு எங்களுக்கு அது உதவியாக இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பிஸ்மில்லா சொல்வதை பொறுத்த மட்டிலே அதற்கு ஒரு தனிப்பட்ட ஒரு சட்டம் இருக்கிறது, அவுது மாதிரியானது அல்ல. அவுதுவை பொறுத்த மட்டும் எந்த நேரத்திலையும் குர்ஆனை ஓதும் போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லலாம். ஆனா பிஸ்மில்லாவை பொறுத்த மட்டும் நாங்கள் குர்ஆனிலே ஒரு அத்தியாயத்தை புதிதாக ஆரம்பிக்கிற நேரத்தில், ஒரு சூறாவை புதிதாக ஆரம்பிக்கிற நேரத்தில் மாத்திரம்தான் பிஸ்மில்லா சொல்ல வேண்டும். அது இல்லாம இடையிலிருந்து ஓதுவோம் என்று சொன்னால் அந்த இடத்துல பிஸ்மில்லா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உதாரணமாக ஒரு மனிதர் சூரத்துல் பக்கராவை ஆரம்ப ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு அவுதும் சொல்லலாம், பிஸ்மிலும் சொல்லலாம். அப்படி இல்லாம சூரத்துல் பக்கரால இடையில இருந்து ஒரு இடத்துல இருந்து அவர் ஓதுவார் என்று சொன்னால் அந்த இடத்துல அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மாத்திரம்தான் சொல்ல வேண்டும், பிஸ்மில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் இன்னொரு விஷயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூறாவும் பொதுவாக ஆரம்பிக்கும் போது பிஸ்மில் சொல்லப்படுகிறது, ஒரே ஒரு சூறாவை தவிர, அதுதான் சூரத்து தௌபா. சூரத்து தௌபாவை மாத்திரம் ஆரம்பிக்கிற நேரத்தில் நாங்கள் பிஸ்மில் சொல்லக்கூடாது. நீங்கள் குர்ஆனை புரட்டி பார்த்தால் விளங்கும், எல்லா சூறாக்களுக்கு முன்னாலேயும் பிஸ்மில்லா எழுதப்பட்டிருக்கும். ஆனா சூரத்து தௌபாவுக்கு முன்னால பிஸ்மில் எழுதப்பட்டில்லை. இதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், வரலாற்றிலே அதற்கு பெரிய ஒரு ஒரு கருத்து வேறுபாடு ஒன்று இருக்கிறது. அதாவது குர்ஆனை தொகுக்கின்ற நேரத்திலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. இந்த சூரத்து தௌபா தனியான ஒரு அத்தியாயமா அல்லது சூரத்துல் அன்ஃபாலுடைய தொடரா என்று சொல்லி ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. அப்ப அந்த கருத்து வேறுபாட்டின் காரணமாகத்தான் அந்த நேரத்துல சஹாபாக்கள் இஜ்திஹாத் செஞ்சார்கள். அவர்கள் முடிவெடுத்தார்கள், நாங்கள் சூரத்து தௌபாவை எழுதுவோம், ஆனால் பிஸ்மில் போடாமல் எழுதுவோம் என்று சொல்லி முடிவெடுத்துத்தான் அவர்கள் முஸ்ஹஃபை எழுதினார்கள். இன்று வரைக்கும் குர்ஆனிலே சூரத்துல் தௌபாவுக்கு முன்னால பிஸ்மில்லா இல்லாத ஒரு நிலைமையை நாம பார்க்கலாம். பொதுவாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை தொகுக்கின்ற நேரத்துல அதை தொகுப்பதற்கு ஒரு ஒரு அமைப்பு ஒன்று இருந்தது. அது கொண்டு ஒரு வரலாறு இருக்கிறது. ஆரம்ப காலத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே குர்ஆன் எங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி முழுமையான அமைப்புல நூல் வடிவமாக இருக்கவில்லை. ஒவ்வொரு சஹாபாக்கள்கிட்டையும் தனிப்பட்ட முஸ்ஹஃப்கள் இருந்தது. அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்தில் இருந்த குர்ஆனை கேட்டுவிட்டு அவர்கள் வந்து எழுதி கொண்டார்கள். அதிலே சில சூறாக்கள் முன் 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 வந்திருக்கு, சில ஓடர்கள் வித்தியாசம் இருக்கு. சூறாக்களுடைய ஓடர்கள் ஒவ்வொரு ஒரு சஹாபிடையும் முஸ்ஹஃப்ல வித்தியாசப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி சில வித்தியாசங்கள் இருக்கிறத முஸ்ஹஃப்களுக்கு இடையில நான் பார்க்கலாம். இப்ப குர்ஆனை தொகுக்கின்ற நேரத்துல என்ன நடந்ததுன்னு சொன்னால், எந்த அடிப்படையில் அது தொகுக்கப்பட்டதுன்னு சொன்னால், கடைசியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது மரணிக்கின்ற வருடம், ரசூலுல்லாஹ் மௌத்தா போன வருடம், கடைசியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து குர்ஆனை ரெண்டு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காண்பித்தார்கள். அந்த ஓதி காண்பித்த அந்த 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 மெத்தட்டை வச்சு தான் குர்ஆன் தொகுக்கப்பட்டது. அதுக்கு முன்னால் இருந்த ஓடர்கள், அதுக்கு முன்னால் இருந்தவைகள் எல்லாம் அப்படியே ஒதுக்கிவிட்டு கடைசியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி குர்ஆனை ஓதி காண்பித்தார்களோ அதை வைத்துத்தான் அந்த குர்ஆன் தொகுக்க அபூபக்கர் அலைஹி காலத்துல குர்ஆன் தொகுக்கப்பட்டது என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் குர்ஆன் தொகுக்கப்பட்ட ஒழுங்கு. அதனாலதான் அந்த குர்ஆன் தொகுக்கப்பட்ட உடனே இப்னு அப்பாஸ் அலி எல்லாம் வந்தாங்க, இப்னு மஸ்ஊத் அலி எல்லாம் வந்தாங்க. வந்து சொன்னா, எங்கட முஸ்ஹஃப்ல இப்படி இல்லையே, எங்கட முஸ்ஹஃப்ல இந்த சூரா இப்படி இருக்குது, இந்த சூரா இத்தனாவது இடத்துல இருக்குது, இந்த சூரா இத்தனாவது இடத்துல இருக்குது என்று சில பிரச்சனைப்படுத்தினாங்க. ஏன் நீங்க இப்படி போட்டிருக்கீங்க, எங்கட முஸ்ஹஃப்ல இப்படி இருக்குது என்று ஒவ்வொரு சஹாபாக்களும் பிரச்சனைப்படுத்தினாங்க. அந்த நேரத்துல சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னால், கடைசியாக இறக்கப்பட்ட குர்ஆன் முழு குர்ஆனும் இப்படித்தான் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படித்தான் குர்ஆனுடைய அமைப்பு என்று காட்டி தந்து போனாங்க. அந்த அமைப்பு இதுக்கு முன்னால் இருந்த அமைப்புகளை விட்டும் வித்தியாசப்பட்டிருந்தாலும் அந்த வித்தியாசப்பட்டதை நாங்கள் எடுக்க மாட்டோம். கடைசியாக காண்பிக்கப்பட்டதுதான் குர்ஆனுடைய அமைப்பு, அந்த அமைப்பில் தான் நாங்கள் தொகுத்தோம் என்று சொல்லி பதில் சொல்லப்பட்டதை நாங்கள் வரலாறுல பார்க்கலாம். அப்ப அந்த அடிப்படையில கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சூரத்து தௌபாவுடைய விடயத்திலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதிலே சஹாபாக்கள் இஜ்திஹாத் செய்தார்கள், நாங்கள் பிஸ்மில் இல்லாமல் எழுதுவோம் என்று. அந்த அடிப்படையில பிஸ்மில் இல்லாமல் இருக்கிறது. அப்ப பொதுவாக பிஸ்மில் இல்லாத இந்த அத்தியாயத்தை மாத்திரம் வெறுமனே அவுதோடு மாத்திரம் ஆரம்பிக்க வேண்டும். மற்ற அத்தியாயங்களை ஆரம்பிக்கிற நேரத்தில் அவுது பிஸ்மில் ரெண்டோடும் ஆரம்பிக்க வேண்டும் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது நாலாவது ஒழுக்க விழுமியமாக இருக்கிறது. ஐந்தாவது ஒழுக்க விழுமியம் என்னென்றால், அல் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்திலே ராகம் எடுத்து ஓத வேண்டும். அழகான தொனியிலே நாங்கள் ஓத வேண்டும். இதுவும் மார்க்கம் எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது. குர்ஆனை ஓதுகிறோம் என்பதற்கு என்பதற்காக வேண்டி ஏனைய நூட்களை வாசிப்பதை போன்று வேகமாக வாசிப்பதை மார்க்கம் எங்களிடத்திலே எதிர்பார்க்கவில்லை. மாற்றமாக ஓதுகிற நேரத்தில் அழகான தொனியில ராகம் எடுத்து ஓதுறதுக்கு மார்க்கம் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு தெளிவான ஒரு ஆதாரமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை சொல்லலாம். அவர்கள் சொல்கிறார்கள், மா அதின மா அதின அல்லாஹு லிஷைஇன் கமா அதின நபிய ஹசனிஸ் சௌதி யதகன்னா பில் குர்ஆன் யஜ்ஹரு பிஹி என்று சொல்கிறார்கள். அதாவது அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு நிறைய விடயங்கள்ல அனுமதி கொடுத்திருக்கிறான் செய்யுமாறு. அவ்வாறு அனுமதி கொடுத்ததுல ஆகவே முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னார், இது மாதிரி வேற எதுக்குமே அனுமதி கொடுத்ததில்லை. அந்த அளவுக்கு முழுமையான அனுமதி கொடுக்கப்பட்ட ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், குர்ஆனை ஓதும் போது அழகான குரல்ல ஓதுவது. அல்லாஹு தாலா நபிக்கு முழு அனுமதியும் கொடுத்து விட்டான். என்னது, நீங்கள் குர்ஆனை ஓதும் போது அழகான குரலிலே ராகம் எடுத்து ஓதுங்கள் என்று அல்லாஹு தாலா நபிக்கு அனுமதி கொடுத்திருக்கிறான். ராகம் எடுத்து சத்தம் போட்டு ஓதுமாறு அல்லாஹ் நபிக்கு அனுமதி கொடுத்திருக்கிறான். அது மாதிரி ஒரு அனுமதி வேற எதிலையும் இல்லை. மற்றவைகளுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதிகளை விட இதுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதி விசேஷமானதுன்னு சொல்லி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவாயிருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில நாம பார்ப்போம்னு சொன்னால், நபி அவர்கள் அவங்களோட காலங்கள்ல குர்ஆன் ஓதுற நேரத்துல அழகான தொனியிலே குர்ஆன் ஓதி இருக்கிறார்கள். மிகவும் அழகான அமைப்பிலே குர்ஆனை ஓதி இருக்கிறார்கள் என்பதை எங்களுக்கு அவதானிக்கலாம். அந்த அடிப்படையில பாருங்கள், ஜுபைர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்ரிப் தொழுகையை தொழுவித்தார்கள். அந்த மக்ரிப் தொழுகையில சூரத்து தூரை ஓதினார்கள். உண்மையிலேயே அவர் ஓதியதை நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். நபி அவர்களை போல அழகாக ஓதினதை நான் கேட்டதே இல்லை. அவ்வளவு அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்து தூரை ஓதினார்கள் என்று சொல்லி ஜுபைர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியை பார்க்கிற நேரத்தை எங்களால் என்ன புரிந்து கொள்ளலாம் என்றால், நபி அவர்கள் அதனை தன்னுடைய வாழ்க்கையிலே செய்து காட்டியிருக்கிறார்கள். குர்ஆனை ஓதும் போது அழகான குரலிலே ஓதியிருக்கிறார்கள். இதை நபி அவர்கள் இந்த உம்மத்திலே எதிர்பார்க்கிறார்கள். குர்ஆனை ஓதும் போது அழகான தொனியிலே ஓதுமாறு நபி அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். நபி அவங்களோட காலத்துல சில சஹாபாக்கள் அழகான தொனியிலே குர்ஆன் ஓதி இருக்கிறார்கள். அவர்களை நபி அவர்கள் சந்தித்து பாராட்டியும் இருக்கிறார்கள், உங்களுடைய குரல் அழகாக இருக்கிறது, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அழகான குரல் மாதிரி அல்லாஹ் உங்களுக்கும் தந்திருக்கிறான் என்று அழகான குரல்ல ஓதிய சஹாபி ஒருவரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டியும் கூட இருக்கிறார்கள். அப்ப அழகான முறையில நல்ல ராகம் எடுத்து அழகான முறையில குர்ஆன் ஓதுவதும் கூட மார்க்கத்திலே குர்ஆன் ஓதுவதுடைய ஒரு ஒழுங்காக சொல்லப்படுகிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகள்ல குர்ஆனை ஓதுவதோடு சம்பந்தப்பட்ட இன்னும் சில ஒழுக்க விழுமியங்கள் இருக்கின்றன, அவைகளை நாங்கள் பார்ப்போம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.